சாப்பிடுறது கரெக்ட். உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்றையும் ஒரு சாம்பில வாங்கி அதை மூணு பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதா. துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
அடம் பிடிக்காம வா சொல்றேல, வா உள்ள வான்னு சொல்றேல, வான்னு சொல்றேல.
ஏமா ஏமா ஏமா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா.
ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வர மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப இவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவள சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சே சொல்லிட்டு எப்படி பட்டீங்களா?
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாதில்ல.
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டி விட்டுரு. ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்குற பிச்சு பிடி முச்சு போ.
வா.
அட போதுமா, வேமா போங்க, சாப்பாடு திண்டுற போதும். ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
ஃபேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி Dosa கொண்டா.
Yes sir. Okay sir.
எனக்கு
உங்களுக்கு?
தள்ளி வையா தூக்குது. அதாவது இருபது ஊத்தப்பம், நாற்பது ஆனியன் தோசை, ஒரு முப்பத்தாறு பொங்கல், ஒரு இருபது இட்லி. அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு கட்டு கட்டி கட்டி குளிக்கிறோம். ஓகே? வாங்குற இடத்துல உன்னை மாதிரி ஆள வச்சுட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்டா.
ஏன் சார் இங்கேயே சாப்பிடலாம் சார்?
சொல்றத மட்டும் கேட்டா போண்டாக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியே தெரியுது உனக்கு?
இல்லங்க, இங்க ஏற்கனவே.
ஆ? ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ? ஆ?
ஐயோ உம்மா, நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க.
ஆ? பொய்யா சொல்ற நீ?
போதும்மா.
போதுமா?
அம்மா
போதும். இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளியே வாடா, நீ தின்னதெல்லாம் நான் வெளில எடுக்கிறேன்.
வெளியே வேறயா?
ச்சே, சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
ஆத்தி ரூட்டு வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க, உதச்சிக்க, கண்டிச்சுக்க.
அம்மா.
ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கெதி.